Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான வழுவழு கொழ கொழன்னு ஒரு அருமையான பொங்கல் ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபிக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய அளவுன்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கப் அளவுக்கு நான் வீட்டரிசி தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். அது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே வந்து நம்ம பாசி பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்க ஈக்குவலாக கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசியும் முக்கால் கப் அளவுக்கு பாசி பருப்பும் எடுத்து நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு அந்த அழுக்கு போதோ அந்த அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து குக்கர்ல சேர்த்துக்கலாம். குக்கர்ல சேர்த்துட்டு தண்ணியை வந்து நம்ம அளந்துட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நான் மொத்தமா வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப மூடி போட்டு 4லேருந்து ஒரு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழைவா வேணும்னா நீங்க 4லேருந்து 5 விசில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற 6 கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டா இருந்தது. பாருங்க, இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. மீடியமான ஹீட்ல இருக்கட்டும். 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து 1 குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட ஃபிளேவர் வந்து உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னு நினைச்சிங்களன்னா இன்னுமே கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற நெய்யும் ஆயிலும் வந்து நல்லா மெல்ட் ஆயிட்டு வரட்டும். பாருங்க, இப்போ நம்ம சேர்த்திருக்க நெய்யும் ஆயிலும் வந்து நல்லாவே மெல்ட் ஆயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்பவுமே வந்து மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்ப இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். 4-5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, தாராளமா நீங்க கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு கருவேப்பிலை நீங்க சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே கூடுதலா கிடைக்கும். வாசமும் நல்லா இருக்குங்க. பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு செய்து வச்சிருக்க பொங்கல்ல சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம பொங்கல்ல வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. அவ்வளவுதாங்க, சிம்பிளான முறையில ரொம்பவே டேஸ்டியான பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நீங்க சாம்பார் கூட சேர்த்து வச்சு சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க சட்னி கூட கூட சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு நான் சட்னியோட சர்வ் பண்ணிக்க போறேன். சுட சுட இது போல பொங்கலோட சட்னி நீங்க சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, அல்வா போல எவ்வளவு நல்லா வந்திருக்கு நமக்கு நம்முடைய பொங்கல். இப்ப இது கூட நம்ம சட்னி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த பொங்கல் ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.